வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கருணை அடிப்படையில் முன்னூற்றி பதினோரு பேருக்கு பணி நியமன ஆணையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டுள்ள நிலையில் செயற்கைக்கோள்கள் நாளை காலை ஐநூறு மீட்டர் தொலைவில் இருந்து இரண்டு செயற்கைக்கோள்கள் இணைப்பு நடவடிக்கை தொடரும் என்று இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நாளை முதல் வருகின்ற பதினான்காம் தேதி வரை மார்கழி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி மலை ஏறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான முதல் நாள் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றது. முதல் நாளான இன்று மூன்று சுயேட்சை வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாளை மற்றும் நாளை மறுநாள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னையில் பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் செல்லும் கல்வி சுற்றுலா பேருந்துகளை மேயர் பிரியா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற எங்களது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தேவஸ்தானத்தில் வேலை வழங்கப்படும் என்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார். கவுன்சிலரை தாக்கிய வழக்கிலிருந்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். போகி பண்டிகையின் போது பிளாஸ்டிக் மற்றும் டயர்களை எரிக்காதீர்கள் என்று மேயர் பிரியா அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை நீக்கக் கோரி உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஏப்ரல் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வரும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கியது. இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினாறாம் தேதி கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை அறிவித்து வியாபாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளனர். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையையொட்டி இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை கூடுதல் சிறப்பு இணைப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று ஒன்றிய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தில் பெண் பொறியாளர்களுக்கான எட்டு உதவி மேலாளர் பணிக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. யுஜிசியின் புதிய விதிகளுக்கு எதிராக திமுக மாணவரணி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு லிப்ட் வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து இன்று முதல் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் முன்னூற்றி பதினோரு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குரூப் ஃபோர் தேர்வின் வினாக்களுக்கான இறுதி விடை குறிப்பை முதன்முறையாக இறுதி பட்டியலுக்கு முன் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்காலில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை வர்த்தக மையத்தில் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதன் காரணமாக இன்று அனைத்து நியாய விலைக் கடைகளும் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ஆறு பேருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ஆந்திர அரசிற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். யுஜிசியின் புதிய விதிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த தனி தீர்மானம் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. திருக்கோவில்களில் பயன்படாத நகைகள் உருக்கப்பட்டு இதுவரை ஆயிரத்தி நூறு கிலோ தங்கக்கட்டிகள் வங்கிகளில் வைக்கப்பட்டுள்ளன என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சேலத்தை சேர்ந்த மல்லிகா அவர்களின் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் வருகின்ற பதினான்காம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திர மாநிலத்திற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அடுத்தடுத்த ஆண்டுகளில் மக்கள் சுய உதவிக் குழுக்களின் உணவுத் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குரூப் ஃபோர் தேர்வில் கூடுதலாக நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டாக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களின் விசா காலத்தை ஒன்றிய அரசு நீட்டித்துள்ளது. பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ரக ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட்ட இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் டாக்கிங் நடவடிக்கை மீண்டும் ஒத்திவைக்கப்படுவதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டில் இன்று முதல் வருகின்ற பதினாறாம் தேதி வரை சிறப்பு சந்தை அமைக்கப்பட உள்ளது. அண்ணா அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்களுக்கு மிதிவண்டி போட்டிகள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. சென்னையில் நடந்த உணவு திருவிழாவில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்ததாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு குடும்ப அட்டை ஒன்றிற்கு ஐம்பது காசு ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதிக்குள் பன்னிரெண்டாம் வகுப்பு செய்முறை தேர்வுகளை நடத்தி முடிக்க தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. குடியரசு தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஊரக வளர்ச்சி இயக்குநர் கடிதம் அனுப்பியுள்ளார். பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு நடிகை நயன்தாரா அவர்களுக்கு எதிராக தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இறுதி விசாரணை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோவின் புதிய தலைவர் தமிழ்நாட்டை சேர்ந்த நாராயண் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஹெச்எம்பிவி தொற்று பரவலை தொடர்ந்து திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மின்சார வாகனங்களின் விற்பனை இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்க பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு காளைகள், ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். டெல்லி கோட்லா சாலையில் கட்டப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைமை அலுவலகம் வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி திறக்கப்பட உள்ளது. கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட கண்ணாடி இலை பாலத்தில் காலணி அணிந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கண்ணாடி பாலத்தில் கீறல்கள் ஏற்பட்டு பழுது ஏற்படாத வகையில் இருக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி பதினொன்றாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.